வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல விஸ்டா போட்டாங்களே, முந்தா நேரத்து போட்டிருந்தேன். சென்னையில இருந்து வராரு, நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்றாரு. வண்டி கொடுத்துட்டேங்க. வண்டி சொன்ன மாரி இருக்கும் நம்மள்ட்ட. அதே மாதிரி தான் சொல்ற லைன் இருக்கு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அதனால தான் போட்ட வண்டிங்கெல்லாம் நிறைய கொடுத்துட்டேன். இப்போ நம்மள்ட்ட வேற வண்டி பாத்தீங்கன்னா இப்போ ஸ்கார்பியோ வந்திருக்குங்க. ஸ்கார்பியோ சூப்பரா T N twenty three B S three triple three five fancy நம்மளோட ஒரு சிங்கிள் டிஏ இன்ஜின் வந்திருக்குங்க. ஸ்கார்பியோல நிறைய டிஏ இன்ஜின் வராது. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்குறேன் டிஏ இன்ஜின்ல. பொலியரோ வர டிஏ இன்ஜினோட ஸ்கார்பியோ இருக்கு. அதுக்கப்புறமா இனோவா இருக்கு நம்மள்ட்ட, டவரா இருக்கு. இந்த இந்த மூணு வண்டிக்கு இருக்குங்க பெரிய வண்டி. இந்த வீடியோ போடுறேன், இப்போ வீடியோ அப்லோட் ஆகும். ஸ்கார்பியோ பாத்துங்க, டிஎன் டுவெண்ட்டி த்ரீ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட். ஆயில் போக எதுவுமே தள்ளாதுங்க. வீடியோல காமிக்கிறேன். இப்போ அவருக்கு டெலிவரி கொடுக்கணும். வண்டி இருக்குன்னு காமிக்கிறேன். A C power steering power window central lock எல்லாம் வந்துடும். ட்ரிபிள் த்ரீ ஃபைவ் வேலூர் வண்டி, ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு லாஸ்ட், சிங்கிள் ஓனர் வந்திருக்குங்க. கொஞ்சம் புக் கொடுக்குறேன் அவர்கிட்ட. பக்கா கண்டிஷன் அந்த விஸ்டா கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அதனால தான் ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்ணி சென்னையில இருந்து நம்மள்ட்ட எடுக்கிறாங்க. இந்த சாவி கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டேங்க. மூணு பேருங்க. நீ வைப்பா,
கை கை வை.
நீ வை, கை வை.
கை வை, கை வை. இதான் சாவி. சரி, நல்லா சரி பேசுங்க.
Thanks. நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். அண்ணன்கிட்ட வந்து ப- பார்த்ததுல எல்லாம் இதை விட இந்த வண்டி ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரைஸும் நல்லா பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்தாங்க. அது ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குண்ணா.
வண்டி பிடிச்சிருக்குங்களா?
அது ரொம்ப ச- சந்தோஷம்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். எத்தனை வருஷமா நீ ஆமா எத்தனை வருஷமா நீங்க ஃபாலோ பண்றீங்க?
நினைச்சதை விட எதிர்பார்த்தது நல்லா இருக்கு. ரெண்டு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
சார் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட ஒரு என்ஜாய் எடுத்துன்னு போயிருக்காரு ஒருத்தர் கஸ்டமரு. அவர் என்ஜாய் அவர் அவர் சொல்லி தான் அவர் வந்திருக்காரு.
அவரோட
அவர் எடுத்துன்னு போய் ஒரு வருஷத்துக்கு ஆகுது. அவரு சொல்லுவார் பாருங்க.
அவர் நம்ம ஃப்ரெண்டு. அவர் அவர் எடுத்துட்டு போய் சொன்னதுனால தான் நம்ம இங்க வந்து பாக்குறோம். நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நல்லா இருக்கு, பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க.
சரி, ரொம்ப நன்றி.
ரைட்.
நன்றி, நல்லபடியா வச்சுங்கம்மா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. பக்கா கண்டிஷன் வண்டி, ஷோரூம் கண்டிஷன் வச்சு கொடுத்துட்டேன். டாடா விஸ்டா போயிடுச்சு. இனோவா அப்டேட்ல இருக்கு. நிறைய பேர் வரேன்னு இருக்கீங்க, வந்து பாருங்க, சுத்தமா இருக்கு. அதே மாதிரி நச்சுன்னு ஸ்கார்பியோ வந்திருக்குங்க, சரியா இருக்கு. ட்ரிபிள் த்ரீ ஃபைவ், அது twenty three twenty three triple three five. வண்டி டயர்ல இருந்து பாடியில இருந்து செம்ம லுக்ல இருக்குங்க. இது நாளைக்கு அப்டேட் ஆகும் பாருங்க. டிஏ இன்ஜின் அதுதாங்க மெயின். இதுல இருக்கிறது டிஏ இன்ஜின் எப்பவுமே செலவு இருக்காது. ஸ்கார்பியோல லட்சத்துல ஒரு வண்டி கிடைக்கும் டிஏ இன்ஜின். அந்த டிஏ இன்ஜினோட ஸ்கார்பியோ வந்திருக்கு, சுத்தமா இருக்குங்க. உள்ள பாருங்க, சீட்லாம் எல்லாமே நீட்டா இருக்கு. வீடியோ அப்லோட் பண்றேன், இதுவும் வந்துடும். விஸ்டா கொடுக்குறேன். சேஸ் நம்பர் பாத்துட்டீங்களா சார்? கரெக்டா இருக்குங்களா? சரி சரி சரி, ஏற்றுங்க சார். டெலிவரி ரேட்டு கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். ஒரு தெளிவான வண்டிங்க. அப்டேட் பண்ணது. இனோவாவும் இருக்கு, இனோவாவும் சூப்பரா இருக்கு. இந்த இனோவாவுக்கு மூணு லட்ச ரூபாய் செலவே பண்ணிருக்காங்க. வண்டி சரியா வச்சிருக்காங்க. உள்ள பாருங்க, சீட்டோட குவாலிட்டி பாருங்க, வண்டி சரியா இருக்கும். டாப் பாருங்க, அந்த என்ன சொல்றது, கேரியர் வைக்கிறதுலாம் சூப்பரா வச்சிருப்பாங்க. கால் வைக்கிறது நல்லா இருக்கும். ஒரு நம்மளா சொன்னாதான் மாடல், இது மாடல் சொல்லணும்னா இந்த வண்டி வந்து வேற லெவல்ல, எப்படி சொல்றது, அப்படி வச்சிருக்காங்க வண்டி. சுத்தமா கிளீனா கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், இல்ல நான் கொடுக்க மாட்டேன். பெஸ்டா கொடுக்குறேன் வாங்க. என்ஜாய் கொடுத்துட்டேன், என்ஜாய் சொல்லிட்டு ஆயிடுச்சுங்க. என்ஜாய் இல்ல இப்போதைக்கு இதுதான் இருக்கு, அப்டேட் பண்ணிருக்கு பாருங்க. ஸ்கார்பியோ வந்திருக்கு தான், செம லுக்கா இருக்கு. இதுவும் சூப்பரா இருக்குங்க. நம்பருக்கே எடுப்பாங்க வண்டி, அவ்வளோ டாப்பா இருக்கு. டயர்ல இருந்து வண்டியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. Bismillah காசுல தந்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. Bismillah cars நம்பி வராங்க, இதை எடுத்துன்னு கிளம்புறாங்க. ஹேண்ட் பிரேக் எடுத்துருப்பா. ஓகே, பொறுமையா போங்க. கிளம்பிச்சுங்க, வண்டி எடுத்துட்டாங்க. ஃபேமிலியோட வந்தாங்க. தந்தா நல்ல பொருள் கொடுக்குறாங்க, ஆயில் அடிக்காதே, புகை தள்ளாதே. Bismillah cars நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் எப்பவுமே கொடுத்துன்னு இருப்போம். வண்டி கிளம்பிச்சுங்க. டாடா விஸ்டா இதை கிளம்பிச்சுங்க. போட்ட விஸ்டா இல்ல, இன்னொரு விஸ்டா வந்திருக்கு, அப்டேட் பண்றேன். சூப்பரா வந்திருக்கு அதுவும். ஆனா இந்த ஸ்கார்பியோ இந்த இனோவா செம செமையா இருக்கு. எல்லாம் பாருங்க, தெளிவான வண்டிங்க தான் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. சுத்தமா இருக்குங்க. மேல கேரியர்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கு. ஸ்கார்பியோல டி இன்ஜின் மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு வீடியோ வரும், வீடியோ பார்த்துன்னு பக்கா கண்டிஷன்ல போடுறேன். நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah cars பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்றேன், டெய்லியும் கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க. வண்டிங்க வேற வேறையா இருக்கு. பெட்ரோல் வண்டியா இருக்கு, டீசல் வண்டியா இருக்கு, சின்ன வண்டியில இருந்து பெரிய வண்டி வரைக்கும் இருக்கு. நேர்ல வாங்க. நன்றிங்க.